நம்ம ஏன் கோபமாக இருக்கோம் நம்ம நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஏன்னா என்ன மனசுக்குள்ளே நினச்சிருக்கணும் அதை அப்படியே நீங்கள் சொல்கிறீங்க சார் அதுக்கு ஒரு பெரிய நன்றி ஏன்னா எல்லாருமே நம்மளை அப்படி தப்பாக நினைப்பாங்க ஏன்னா அந்த டைமில் அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் ஏன்னா நம்ம ஒரு படம் எடுக்கிறோம் அது ஒரு காமெடியான ஒரு படமும் இல்லை ஒரு ஒரு உண்மைக்கு நிகரான ஒரு கதை எடுக்கிறோம் அப்படின்னும் போது அந்த விஷயம் நல்லா வரணுன்றதுக்காக சில பல கோபங்கள் இருக்க தான் செய்யும் அண்டினி அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சாரி ஃபஸ்ட்டு ஃப்ரீடம் இந்த படத்தை நான் ரொம்ப ஃப்ரீடமாக எடுக்கிறதுக்கு எனக்கு முதல்ல ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது வந்து என்னோடய வீடு என்னுடைய மனைவி குழந்தைங்க ஏன்னா அவங்க வந்து என்னை ரொம்ப ஃப்ரீடமாக விட்டதுனால தான் நான் இந்த மாதிரியான ஒரு படம் எடுக்க முடிஞ்சது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிற என்னுடைய ரெண்டு அக்கா மாமா அதுக்கப்புறம் இப்போது நான் வரேன் இந்த படத்தில் வந்து எனக்கு வந்து ம முதல்ல ஃபஸ்ட்டு என் கூட ரொம்ப கனெக்டிவாக இருந்த இந்த படத்தோட கோ டைரக்டர் பிரசாத் அவருக்கு ரொம்ப நன்றி அப்புறம் வந்து ரெபல் படத்தோட டைரக்டர் நிகேஷ் அவர் என்கிட்ட தான் வந்து அஸ்டன் இருந்தார் இருந்து வெளியே போனதுக்கு அப்புறமும் கூட எப்போவுமே இன்னும் ஒரு அசிஸ்டண்ட்டாகவே வந்து படம் தொடங்கினதுலேருந்து முடிகிற வரைக்கும் கூடவே இருந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கார் அவருக்கு ஒரு பெரிய நன்றி அப்புறம் அசோசியேட் டைரக்டர் சங்கர் அப்புறம் இன்னும் நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு என்னோடய டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்கிறேன் அப்புறம் நான் வந்து படத்தை பற்றி நானே நிறைய சொல்றது அவ்வளோவா நல்லா இருக்காது அதனால எல்லாருமே சொல்லிட்டாங்க ஸோ வந்திருக்கிறவங்களுக்கு நன்றி சொல்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலையாக நான் நினச்சி வந்தேன் அதை வந்து தயாரிப்பாளர் ஃபர்ஸ்ட்டே அவர் போந்து எல்லாேருக்கும் நன்றி சொல்லிட்டாரு ஸோ இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் இப்போ வந்து நான் வந்து நிறைய பேர் இருக்காங்க ஸோ அதனால் ஒரு ஒருத்தராக சொல்லணும்னா ரொம்ப டைம் எடுக்கும் ஸோ இந்த படத்தில் நடித்த எல்லா நடிகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றிகள் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெக்னீஷியன்ஸ் கேமராமேன் ஆகட்டும் எடிட்டர் ஆகட்டும் ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும் இவங்க எல்லாருமே நான் வந்து என்ன சொல்ல வரேன் அதை புரிஞ்சிக்கிட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட் குள்ளேயும் போகாமல் ஒரு நம்பகத்தன்மையும் கொண்டு வரணும் அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க அவங்க வந்து ரொம்ப நேர்மையாக வேலை செஞ்சிருக்காங்க அதனால் அவங்க மூணு பேருக்கும் ஒரு பெரிய நன்றிகள் சொல்கிறேன் அப்புறம் ஜிப்ரான் சார் ஜிப்ரான் சார் வந்து நிஜமாவே வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இசையமைப்பாளர் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பின்னணி இசையில வந்து அவரை அடிச்சுக்க நிஜமாவே ஆள் இல்லைன்னு சொல்லலாம் நம்ம ஒரு விஷயத்த நம்ம வந்து எடுத்திருப்போம் அதை எடிட் பண்ணியிருப்போம் நம்ம ஒரு ஃபீல்ல வந்து அதை உள்வாங்கியிருப்போம் ஆனால் அவர்கிட்ட போயிட்டு அது வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வேற ஒரு பரிணாமம் இருக்கும் ஸோ அந்தளவுக்கு நம்மளே எதிர்பார்த்துருக்க மட்டும் அந்த ஃபீலை வந்து அவ்வளோ மிக சரியாக கொடுத்துருப்பாரு அதனால அவர் கூட நான் வந்து நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்கள் பண்ணுவேன் ஏன்னா எனக்கு அவர் கொடுத்த அந்த சப்போர்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி இந்த படத்தில் தேங்க்யூ சார் அப்புறம் பார்த்தீங்கன்னா லிஜோமோல் இப்போது சசிகுமார் சாருக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய ஒற்றுமை இருக்குது என்னென்னா ஒருத்தர் நல்லவராக காட்டணும் அப்படின்னா வந்து அவருக்கு ஒரு இது நான் சொல்ல நிறைய பேர் கமெண்ட்ஸாக சொல்றதுதான் தான் அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு சீன் வைக்கணும் ஆனால் சசிகுமார் சாரை காமிச்சா அவரை ஃபர்ஸ்டே அவர் நல்லவர் அப்படின்றதுக்கு அவருக்கு எந்த ஒரு சீனும் வைக்க தேவையில்ல அதுதான் அதே மாதிரி தான் லிஜோமோல் அதாவது ஒரு பாவப்பட்டவங்க ஒரு ஏழையானவங்க ஒரு அனுதாபமானவங்க அப்படின்னா நீங்கள் வேற எந்த ஆர்டிஸ்ட்டை போட்டாலும் அவங்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு கதை சொல்லணும் அவங்களுக்கு நம்ம நிறைய டீட்டெயில் பண்ணணும் ஆனால் லிஜோமோல் அப்படி இல்லை அவங்க வந்தால் போதும் ஓ இவங்க இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அப்படின்றது ஈஸியாக நமக்கு கனெக்ட் ஆகிடும் இந்த படத்தில் நிஜமாகவே வந்து அவங்க வந்து ஒரு இலங்கை தமிழராக நடிச்சிருக்காங்க ஸோ மற்ற நடிகர்களுக்கும் அவங்களுக்கும் இதில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது என்னன்னா எல்லாருமே டைலாக் பேசும்போது தமிழில் பேசி அதுக்கப்புறம் டப்பிங்கில் வந்து ஸ்ரீலங்கன் தமிழில் பேசினாங்க பட் அவங்க தான் ஸ்பாட்லேயே வந்து அந்த அந்த பாட்டி அவங்க கூட உட்காந்து ஒர்க் பண்ணி அவங்க தான் அப்படியே ஃபுல்லாகவே ஸ்பாட்டில் பேசும்போதே வந்து ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ்லேயே பேசுவாங்க ஸோ அது வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருந்தது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வமணி சார் அவர் வந்து என்னுடைய முதல் படத்துக்கு வந்தார் அதுக்கப்புறம் தான் வந்திருக்காரு ரொம்ப நன்றி சார் ஒரு இயக்குனரோட ஃபீலிங்கை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏன் கோபமா இருக்கோம் நம்ம நம்மள சுத்தி இருக்கிறவங்க ஏன்னா என்ன மனசுக்குள்ள நினைச்சிருக்கணும் அதை அப்படியே நீங்க சொல்றீங்க சார் அதுக்கு ஒரு பெரிய நன்றி ஏன்னா எல்லாருமே நம்மளை அப்படி தப்பா நினைப்பாங்க ஏன்னா அந்த டைம்ல அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் ஏன்னா நம்ம ஒரு படம் எடுக்கிறோம் அது ஒரு காமெடியான ஒரு படமும் இல்லை ஒரு ஒரு உண்மைக்கு நிகரான ஒரு கதை எடுக்கிறோம் அப்படின்னும் போது அந்த விஷயம் நல்லா வரணுன்றதுக்காக சில பல கோபங்கள் தான் செய்யும் நண்டினி அந்த மாதிரி ஏதாவது இருந்தா சாரி அப்புறம் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் பாண்டியன் அதாவது ஒரு முதல் படம் பண்றதுக்கு வராரு அப்போ அவர் நினைச்சிருந்தா வந்து எது மாதிரியான கதைகளை வேணால் எடுத்துருக்கலாம் ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் சினிமாவில் ஈபியா இருக்காரு ஸோ அவருக்கு தெரியாத டேரக்டர்ஸ் இல்லை அவர் பார்க்காத ஆளுங்க இல்லை ஆனால் வந்து நான் ஒரு கதை சொல்றேன் அது வந்து ஒரு உண்மைக்கு நெருக்கமான ஒரு கதை இந்த கதையை எடுக்கும் போது ஒரு தயாரிப்பாளராக எடுக்கிறதுக்கு எனக்கு ஈஸியா இருக்கும் மேபி எனக்கு இதுல நல்ல பேர் வரலாம் ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட்டான படம் அப்படின்னு சொல்லி ஒரு டேரக்டருக்கு நல்ல பேர் வரும் நடிச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நல்ல நேம் வரும் ஆனால் ஒரு ப்ரொடியூசருக்கு பணம் வருமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இங்க இன்னும் இருக்கு ஏன்னா இங்க நம்ம இன்னுமே வந்து படம்னா கமர்ஷியலா இருக்கணும் அப்படிதான் நினைச்சி நிறைய பேர் உள்ள வருவாங்க ஆனால் வந்து நம்ம இப்போ ஒரு உண்மைக்கு நெருக்கமான ஒரு கதையை சொல்லும் போது அதை அவர் புரிஞ்சுக்கிட்டு அதாவது மற்றவங்க பேசும்போது சொல்றாங்க பாருங்க நான் அவருக்கு ஒரு கதை சொன்னேன்னா அந்த கதையை அப்படியே உள்வாங்கி என்னை விட நல்லா சொல்லியிருக்காரு எல்லாருக்கும் எனக்கே இந்த விஷயம் இப்போதான் தெரியுது அப்போ அவர் வந்து இந்த கதைக்குள்ள நல்ல ஒரு ட்ராவல் ஆயிருக்காரு டிராவலாக எல்லாருக்கிட்டேயுமே சொல்லியிருக்காரு படம் எடுத்து முடிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் வந்து அவர் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு ஸோ அவருக்கு வந்து இந்த விஜய் கணபதி பிக்சர்ஸ் வந்து நாங்க தான் வந்து ஒரு பிள்ளையார் சொல்லியா இருக்கும் இந்த படத்துக்கு அப்புறம் வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசராக வரணும் மேலும் நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்றது வந்து என்னுடைய மிகப்பெரிய ஆசை பண்டியன் அப்புறம் படத்தில் பிஆர்ஓ சதீஷாக இருக்கட்டும் சதீஷ் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை ஏன்னா அவருக்கு எல்லா விஷயமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொண்டு போவார் நமக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்காரு அதே மாதிரி ராகவன் அப்புறம் டென் மியூசிக் ஜிதேஷ் இவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம் அப்புறம் எல்லாம் முடிஞ்சு கடைசியாக பார்த்திங்கன்னா சசிகுமார் சார் அவரை பற்றி நிறைய சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அவர் ஒரு யதார்த்தமானவர் ஒரு எல்லாருக்குமே ஒரு ஹெல்ப் பண்ணுற ஒரு ஆள் அவர்கிட்ட யாருக்கும் தெரியாத ஒரு சில விஷயம் என்ன அப்படி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இப்போது ஒருத்தரோட முன்னாடி என்ன நடந்தது அவங்க யார் எப்படி அப்படின்றத அவர் பார்க்கவே மாட்டார் ஸோ அவருக்கு தேவை இப்போ ப்ரெசெண்டா அவங்க யார் என்ன ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் கூட நான் ஒரு படம் பண்ணேன் அந்த படம் சரியா போல ஆனா உடனே அடுத்த படம் ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெற்றி படம் கொடுத்துட்டு அதே கூட்டணி திரும்ப படம் பண்ணும் போதே வந்து நிறைய பேர் அங்க இருந்து எதுக்கு தேவையில்லை அப்படி சினிமாவில் எவ்வளோ சொல்லுவாங்க ஆனா நாங்க இதுக்கு முன்னாடி பண்ண படம் வந்து அந்த அளவுக்கு போல ஸோ அப்போ அவருக்கு எவ்வளோ கமெண்ட்ஸ் போய் சொல்லியிருப்பாங்க எவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கும் ஆனா அவர் வந்து இந்த கதையையும் என்னையும் ரொம்ப நம்பினார் அதுக்கு ரொம்ப நன்றி சார் ஸோ அவ்வளோதாங்க இந்த படம் வந்து ஜூலை பத்து ரிலீஸ் ஆகுது ஸோ நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி உண்மையாக நடந்த கதைகள் நிறைய இருக்குது அது வந்து வெளியில் எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் ஸோ நம்ம வந்து அதை அதை புரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் ஸோ இந்த படமும் நல்லா போகும்போது இன்னும் நிறைய உண்மை கதைகள் வெளியே வரும் ஸோ அதுக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணும் ரொம்ப நன்றி